திராவிட மாடல் பாணியில் karnataka அரசு. karnatakaவில் congress கட்சி ஆட்சியை பிடித்ததற்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுவது ஓஷி பஸ் பயணம். அதை தான் நம்ம அமைச்சர் பொன்முடி அவர்களே கூறியிருந்தார், ஓஷி பஸ் பயணம் என்று. அதே போல பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம் என்ற ஒன்றை அறிவித்து அமோக வெற்றி பெற்றிருந்தது congress. இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் மிகப்பெரிய பொருளாதார இழப்பை சந்திக்க நேரிடும் என்று பலரும் எச்சரிக்க, பொருளாதார இழப்பு எல்லாம் பார்த்தால் தேர்தலில் ஜெயிக்க முடியுமா, நாளைக்கு வரப்போற பிரச்சனையை நாளன்னைக்கு பார்த்துக்கலாம் என்ற முடிவில் இருந்து விட்டார்கள் போல காங்கிரஸ்காரர்கள். இஷ்டத்துக்கு வாக்குறுதியை அள்ளி கொடுத்துட்டு அதன் மூலமாக மக்களின் ஆசையை வேற தூண்டிவிட்டு அதன் மூலமாக karnataka சட்டசபையில் மிகப்பெரிய வெற்றியை ரசித்து ருசித்தது congress. சரி, இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை அமல்படுத்தியது திமுக என்பது போல நீண்ட நாட்கள் இழுத்தடித்து இந்த தகுதியுள்ள பெண்கள் என்பது போன்ற ஏதாவது ஒரு ஃபில்டர் போடுவார்கள் என்று நினைத்தால் அதை உடனடியாகவும் அமல்படுத்தி விட்டார்கள். அமல்படுத்தியது மட்டும்தான் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, எங்களால் நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதி என்று சொன்னீங்களே, எப்படி அசால்ட்டாக நிறைவேற்றிட்டோம் பார்த்தீங்களா என்று மார்த்தட்டி பெருமைப்பட்டு கொண்டார்கள். ஆனால் அதற்கான பலன் முதல் பட்ஜெட்டிலேயே பல்லை இழித்தது. பாஜக அரசு இருந்தவரை karnatakaத்தில் உபரி பட்ஜெட் போடப்பட்ட நிலையில் சரியான அளவுக்கு செலவு கணக்குகளை பராமரித்து அரசாங்கத்துக்கு சேமிப்பு ஏற்படும் அளவுக்கு சிறப்பான பட்ஜெட்டுகள் தயாரிக்கப்பட்டது. congress அரசு அமைந்தவுடன் அது நெகட்டிவாக செல்ல துவங்கியது. ஒரு கட்டத்தில் தங்களுடைய தொகுதி மேம்பாட்டுக்கான நிதி கூட ஒழுங்காக வருவதில்லை என்று congress எம்எல்ஏக்களே சட்டசபையில் போர்க்கொடி தூக்கும் அளவுக்கு இது வலுத்தது. ஒரு எம்எல்ஏவின் அடிப்படை தேவையான தொகுதி மேம்பாட்டு நிதியை வழங்க முடியாது என்ற அளவுக்கு karnataka அரசு சென்றாலும் அந்த நிதியை வழங்க முடியாததற்கு காரணம் இந்த இலவச திட்டங்கள் தான் என்று இன்றைய நிதியமைச்சர் சூசகமாக கூறியதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால தொகுதி மேம்படுதோ இல்லையோ, நமக்கு மக்களின் ஆசைகளை தூண்டிவிட்டு வாக்குகளை அறுவடை செய்வதுதான் முக்கியம் என்ற நோக்கில் இன்று வரை இந்த இலவச திட்டங்களை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது congress. இப்படியே சென்று கொண்டிருந்தால் இந்த இழப்பை ஈடுகட்டுவது எப்படி? நம்ம ஊர்ல கரண்ட் பில்லு, பால் விலை, சொத்து வரி என்று எல்லாவற்றையும் உயர்த்திவிட்டு சமாளிக்கிறாங்க. அதே போல karnatakaத்திலும் ஏதாவது செய்தால் தானே உண்டு. இந்த தேர்தல் கால இலவச வாக்குறுதியான பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டத்தை அமல்படுத்தியதால் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று கணிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தை அமல்படுத்திய போது அவர்கள் எப்படியெல்லாம் ஃபயர் விட்டாங்க தெரியுமா? ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் பேருந்தில் செல்கிறார்கள் என்றால் அதில் கணவனுக்கு மட்டுமே டிக்கெட் எடுத்தால் போதுமானது. மனைவிக்கு டிக்கெட் எடுக்காமல் அந்த காசை சேமித்து கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம் என்ற அளவுக்கு இவர்கள் உருண்டு புரண்டு பில்டப்பை கொடுத்தாங்க. கடைசியில சிம்பிளா கணவருக்கு டிக்கெட் ரேட்டை ஏற்றி வைத்துவிட்டு இப்பவும் பெண்களுக்கு இலவசம் என்று கூறி மக்களை நன்றாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உலகத்தில் இலவசம் என்று எதுவுமே கிடையாது. யாரோ ஒருவர் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுத்து இலவசமாக கொடுக்கறாங்க என்பதுதான் இலவசத்தின் உண்மையான அர்த்தம். ஒரு பொருள் நமக்கு இலவசமாக கிடைக்கிறது என்றால் இன்னொரு பொருளின் விலை தாறுமாறாக ஏற்றப்பட்டு காம்பன்சேட் செய்யப்படும் என்பதுதான் பொருளாதார நியதி. அதை புரிந்து கொள்ளாத வரை இது போன்ற இலவச திட்டங்களை அறிவிக்கும் அரசியல் கட்சிகளின் காட்டில் என்றுமே அடைமழைதான்.